மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு வந்து போகிறாங்க. மாறன் வந்து அதிரடியாக வந்து நீ போனால் போடி, நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, கொஞ்சம் இறங்கி போனால் ரொம்ப தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம வீராவை. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம கண்மணி வந்து ஒருத்தவங்களை வந்து அடிச்சிடுறாங்க. உடனே வந்து சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து நாங்கள் வேலைக்கு பார்க்க மாட்டோம், நாங்கள் வேலையை வந்து மரியாதையாக பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லாட்டி இங்கே தலைகீழ ஆகிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க சுற்றி இருக்கிறவங்களாம். கண்மணி வந்து கேட்காம வந்து பிடிவாதமாக என்னாலலாம் மன்னிப்பு கேட்க முடியாது, வேலையை விட்டு போங்கன்னா எல்லாரும் போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல வீராவும் நம்ம மாறணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து கேட்குறாங்க. ஏய், நான் செய்கிறது எல்லாம் எனக்கு தெரியும், நான் இந்த கடையோட வேலை பார்க்குறதுக்கு ஒன்றும் வரல, சரியா, இந்த கடையோட ஓனர் அப்படி இப்படிங்கிற மாதிரி திமிரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணி நீங்கள் பேசுகிறது எதுவும் சரியில்லை, அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, தேவையில்லாம யாரும் என் முடிவில் வந்து தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து இந்த பிரச்சனையை வந்து அப்படியே விட்டுறலாம்ல, எதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறீங்கிற மாதிரி முத்தண்ணன்ட்ட வந்து கேட்குறாங்க. நான் எதுவும் பிரச்சனையெல்லாம் பெருசாலாம் ஆக்கல தம்பி, விட்டுருங்க, நான் வந்து மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்களாம் கடுப்பாயிட்டாங்க. என்னது முத்தண்ணன் நீங்கள் வந்து மன்னிச்சிட்டிங்களா, நீங்கள் விட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்கள், மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி அவங்க கிட்ட வந்து கேட்டோன்னே, ராகவா இதெல்லாம் எதுவும் சரியில்லை, மரியாதையாக இந்த விஷயத்தில் வந்து அண்ணியை மன்னிப்பு கேட்க சொல்லு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கண்மணி வந்து கேட்குறாங்க. திமுறா அப்பா கிட்ட ஃபோன் அடித்து சொல்ல வேண்டியதான். ஏய் ஏன்டா இந்த விஷயத்தை வந்து அப்பா காது வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறேன், மற்றவங்க சொல்லி அப்பா காது கொண்டு போகிறத விட நம்ம எப்படி நடந்துப்போம் நல்லாவே தெரியும், உன் பொண்டாட்டி என்ன செஞ்சா நீயே வந்து பாரு, நீ எல்லாம் இதுக்கு ஒத்து விட போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் அப்படி எப்படிடா நான் சொல்லுவேன், கண்மணி செஞ்சது தப்பு தான், கண்மணிக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு பதிலாக யாரும் சாப்பிட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் இப்போ நீ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையான்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க கண்மணி கிட்ட. அதெல்லாம் முடியவே முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நானே மாமனார்கிட்ட வந்து பேசுகிறேன், அதுக்கப்புறம் உன் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாம் போயிடும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லாமல் அப்படியே வந்து தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. சரி அப்போனா இவங்க கூட்டத்துக்குள்ளே நானும் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து பேசுகிறாங்க. வாங்க நம்ம கடைக்கு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறப்ப கண்மணி எனக்காக மன்னிப்பு கேளு, இல்லாட்டி பிரச்சனை பெருசாகிடும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னை மன்னிச்சிருங்க. சரிம்மா நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல, அதான் மன்னிப்பு கேட்டுட்டாங்களப்பா, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க முத்தண்ணன். உடனே எல்லாரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து வராங்க நம்ம மாறன். ஒரு பக்கம் வந்து ஏங்க உங்கள் மதிப்பு மரியாதை என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுன்னு கண்மணி வந்து ராகவன்ட்ட வந்து பேசுகிறாங்க. என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆமாங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் இந்த கடையில் லிமிட்டாக தான் இருந்துக்கணும். நான் என்னமோ வந்து ஓனரோட பொண்ணு மருமகங்கிற மாதிரி கெத்தாக இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய காமெடியாக இருக்கீங்க. நீங்கள் கேஷியர் தான், வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்குறீங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் உங்களை வந்து இந்த மதிப்பு மரியாதை எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சாதாரண ஒரு பொம்மை போல் சிரிச்ச முகமாக வந்து welcome பண்ணும்ல, அதுக்கும் உங்களுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. நீங்கள் வேலை பார்க்குறதுனா கூட ஒரு மரியாதை இருக்கும், யாருமே வந்து உங்கள் பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்னங்க நீங்கள்லாம் வந்து ஓனர்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஏய் என்னடி சொல்கிற? ஆமாம், உங்கள் தம்பி பேச்சை தானே எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் என்னத்தை கிழிக்க முடியும்? உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலமையில இருக்கிறப்ப நான் என்னத்தைங்க வந்து பேச முடியும்? என் லிமிட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்னம்மா நீ என் மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, என் தம்பியெல்லாம் எப்போதும் என்ன அப்படியெல்லாம் நினச்சி பார்க்க மாட்டான். அப்படி நினச்சி பார்த்துருந்தா நீங்கள் எப்பயோ வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி போயிருப்பீங்க. எல்லாரும் உங்கள் பேச்சை கேட்குற அளவுக்கு நீங்கள் வந்து மாற்றிருக்கணும். ஆனால் எதுவுமே செய்யலைல அப்படின்னு சொல்லி தம்பிக்கு அண்ணனுக்கும் நடுவில் வந்து விரிசலை வந்து உண்டாக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல கண்மணி மாட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வள்ளி வந்து தடுக்கிறாங்க வீராவையும் கண்மணியும். ஏ அது என்னடா இது என்னமோ வந்து லெட்ரு ஃபார்ம்லாம் வந்திருக்கு, காலேஜ் பேர்லாம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ ரூமில் இருக்கும்போது வந்து கையில் காலில் விழுந்தாவது பேசியிருக்கலாம், இப்போ என்ன அத்தை இது மாதிரி சொல்லிடுச்சு, வீராக்கு தெரியாமல் வந்து எல்லாமே பண்ணி நம்ம வந்து அப்ளிகேஷனை போட்டு வீரா வந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து கூப்பிட்றாங்க, இப்போ என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன் அந்த இடத்துல. இதெல்லாம் சர்ப்ரைஸ் அத்தை. ஓ சர்ப்ரைஸா? இப்போ பொண்டாட்டிக்கிட்ட புருஷன் வந்து எதுவும் சொல்ல முடியாமல் இருந்துச்சுன்னா லெட்டரில் வந்து காதல் கவிதைன்னு எழுதுவாங்களே அது மாதிரி எதுவும் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாத்த அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லும்போது வீராக்கு நல்லாவே தெரியுது, என்னது நம்ம படித்த காலேஜ்லேருந்து பேப்பர் வந்திருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த லெட்டரை வந்து பிரித்து படிக்கலான் இருந்து அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து வாசிக்கிறாங்க. வெளியில் வந்து மாறன் வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வீராக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு, மாறா உள்ளவா அப்படின்னு சொல்லும்போது என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா நீ எங்கேருந்து ஆரம்பிச்சியும் வாழ்க்கை அங்கேருந்து வந்து கண்டினியூ ஆகட்டும் தான் நான் உனக்காக வந்து இது மாதிரிலாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாகறாங்க வீரா. டேய் நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா? நான் என்னடா உன்கிட்ட சொல்லி வச்சேன், உனக்கு எனக்கும் ஒரு பர்சன்ட் கூட வந்து சம்மந்தமே கிடையாது, நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி தானே சொன்னேன். ஆமாம்மா என்னால் தான் உன் படிப்பு போச்சு போச்சுன்னு நீங்கள் எல்லாரும் வந்து சொல்கிறீங்க. நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை ஏன் படிக்க விடாமல் பண்ணணும், அதனால தான் நான் நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து பேசும்போது ஏய் நிறுத்துடா, நீ முதல்ல யார்ரா இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோம், உனக்கு இது மாதிரி வந்து நான் உதவி செய்கிறதுனால ஃப்யூச்சரில் நீ என்னோடய மனைவி ஆவ, இதை பற்றியெல்லாம் நான் இப்போ யோசிக்கவே இல்லை, அது நடந்தால் நடக்குது நடக்காட்டா போகுது, ஆனால் நீ நல்ல விதமாக வந்து படிக்கணும், உன் லெவலில் வந்து நீ பார்த்துட்டு போயிட்டே இரு, சம்பளத்தோடு வந்து லீவு நான் தந்துடுறேன், உனக்கு எந்த பேப்பரும் வந்து பேலன்ஸ் இருக்காது, அப்படி எக்ஸாம் எழுதும்போது ஒன்று ரெண்டு பேப்பர் வந்து திருப்பி திருப்பி எழுதுகிற மாதிரி வந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, வர வாய்ப்பு இல்லை, வந்தாலும் என்ன அடுத்த வாட்டி கிளியர் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து டிகிரி வந்து கையில் வாங்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வீரா வந்து ஜெயிக்கணும்னு வந்து போராடுறாங்க. டேய் நிறுத்துறா, உன்னெல்லாம் போய் நம்பணும் பார்த்தியா, திருப்பி நீ ஆரம்பித்த இடத்துலேருந்து தான் வந்து வந்து நிற்கிற, அதெல்லாம் போட்டோம் நான் அப்ளை பண்ணாமல் எப்பட்றா இந்த பேப்பர் இங்கே வந்துச்சு, யாரா கையெழுத்து போட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல வீரா.
மூச்சு விடாமல் வந்து பேசின வசனத்தை இந்த மாதிரி டைலாக்கை வந்து கேட்கக்கூடாதுன்னு கரெக்டாக இங்கேயே வந்து நிற்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது? ஆமாம், பெரிய வார்த்தை, ரெண்டே ரெண்டு வா எழுத்து தான், அதை எழுதுறதுக்கு என்ன மூணாவது வாட்டி வந்து சிக்னேச்சர் வந்து போட்டேன்னா கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டடா அப்படின்னு சொல்லி இனிமேட்டு உனக்கும் எனக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், நீ திருப்பி திருப்பி இந்த வீட்லேயே தானே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நான் இருக்கிறனால நீ ஓவராக தானே பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது டேய் நிறுத்துடி அப்படின்னு சொல்லி வீராவை பார்த்து செமையாக வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. நானும் வந்து விட்டு கொடுத்து போயிட்டே இருந்தா என்ன ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க, நீ இங்கே இருந்துக்கிட்டு என்ன தினம் தினம் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, எதுவுமே சொல்லாமல் நான் மாட்டு கீழே படுத்து தூங்கிட்டு இருக்கேன், நீ வந்ததுலேருந்து எனக்கு ஏதாவது ஒரு விஷயமாவது நல்லது நடந்துச்சா அப்படி இப்படிங்கிற மாதிரி வீராவை பிடிச்சி வறுத்தெடுக்கிறாங்க. தெரிஞ்சிடுச்சுடா நீ யார் என்ன ஏதுன்னு, நானும் மனுஷன் தானே, என்னையும் வந்து ஓவராக வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க, உனக்கு நான் நல்லது செய்கிறேங்கிற ஒரே காரணத்துக்காக நீ இதுவும் பேசுவ இதுக்கு மேலேயும் பேசுவியா, ஆமாண்டா இனிமேட் நான் இங்கே இருக்கவே மாட்டேன்னு சொல்லி வீரா வந்து அப்படியே வந்து வெளியில் வந்து கிளம்புறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வள்ளி வந்து பார்க்குறாங்க. என்னடா அவ மட்டும் கோச்சிட்டு போகிறா அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இது எல்லாம் கேட்டதுனால வீரா வந்து வாசலை தாண்டி வந்து நின்றுட்டு இருக்காங்க. போகலாமா வேணாமான்னு. அம்மாடி நீ எங்கே போவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நானே உன்னை கொண்டு போய் வந்து வீட்டில் வந்து விட்டுறமாங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து இதுக்காகவே காத்துட்டு இருக்கிற மாதிரி வண்டியில் ஏறுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க நம்ம மாறன்கிட்ட, என்னடா அவள் கோச்சிட்டு போகிறா, எத்தனை விஷயத்துல தான் வந்து பொறுத்து பொறுத்துன்னு போகிறது, நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்து தயங்கி வந்து நிற்கிறோம், நம்மளால் திருப்பி பேச முடியாமல் இல்லை, பேச வேண்டாங்கிற காரணத்தினால தான் வீராக்கா அவனை இத்தனை நாள் விட்டு கொடுத்து போனேன். அவன் மாட்டுக்கு வீட்டை விட்டு போனால் தாராளமாக போட்டோம், எங்கே போயிட போகிறா, அவள் வீட்டுக்கு தானே போவா, திருப்பி இங்கே வந்து தானே ஆகணும், ஏ கஷ்டப்பட்டு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்டா, கொஞ்சம் கூட நீ மதிப்பு மரியாதை இல்லாமல் அவளை மாட்டு வீட்டை விட்டு துரத்துறா, இதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்குறாங்க. எல்லா விஷயத்துலையும் வந்து பொறுத்து போக முடியாத அத்தை, போனால் போட்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க மாறன்.